ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க.
இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா பேர் உங்கள் தோட்டத்தில் என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் மல்பெரி வச்சுருக்கிறீங்க, நாங்கள் புதுசாக செரிகல்ச்சர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், ஸோ அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வரிசையில் நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டிஸ் ஆஃப் மல்பெரி வச்சுருக்கோங்க. ஸோ எங்களுக்கு ரெண்டு வருஷமாக நாங்கள் ம செரிகல்ச்சர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் எங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்ன, ஒவ்வொரு பிளான்ட் பிளான்ட்லேயும் நாங்கள் என்னென்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணோம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. ஸோ அந்த வரிசையில் நம்ம ஃபஸ்ட் பார்க்க போகிறது we one அப்படிங்கிற வெரைட்டி பற்றுங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து வி ஒனில் என்ன ஒரு அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஹை நியூட்ரிஷனுங்க. அதாவது புழுவுக்கு வந்து நல்ல நியூட்ரிஷன் சத்து கொடுக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டுங்க.
அதே மாதிரி வி ஒன்னை பொறுத்த வரைக்கும் ஈரப்பதங்கிறது இலையில அதிகமாகவே இருக்குங்க. அப்புறம் தண்ணிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாகவும் விடணுங்கிறது இல்லை, கம்மியாகவும் விடணுங்கிறது ஒரு மீடியம் லெவல் ஆஃப் தண்ணி இருந்தாலே போதுங்க. உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் நம்ம இருந்தால் கூட நம்ம we one வந்து நல்லா கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா லீஃப் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. இப்போ எங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா,
நாங்கள் நடவு பண்ண மற்ற ரெண்டு பிளான்ட் எம்ஆர் டூ ஜி ஃபோரை விடவே we one வந்து நாங்கள் ஃபீடிங் கொடுக்கும்போது எங்களுக்கு ஈல்டு அதிகமாக கிடைக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலுங்க. அதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு வி ஒனில் அட்வான்டேஜஸ் ஃபேஸ் பண்ணுறோமோ அதே அளவு டிஸ்அட்வான்டேஜஸும் நம்ம ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வேரழுகலுங்க. வேரழுகலுங்கிறது வந்துட்டு நாங்கள் கேள்விப்பட்டதுலேயும் சரி, நாங்கள் பார்த்த வரைக்கும் சரி, அதிகமாக வி ஒனில் தாக்குது அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருக்கோங்க. அதே மாதிரி வி ஒனுக்கு வந்து ஒரு சில ரெமடிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மண் வளங்க. மண் வளம் நல்லா இருந்தாலே
வேரழுகல் அப்படிங்கிற நோயிலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் காப்பாற்றிக்கலாங்க.
இன்னொரு ட்ராபேக் we ஒனில் என்னென்னு கேட்டிங்கன்னா, வி ஒன்லன்னு இல்லைங்க, மல்பெரியை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக ஒரு பரவக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குருத்துப்பேன் அப்படிங்கிறத சொல்லுவாங்கங்க. குருத்துப்பேன் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, கொழுந்தாக தழைஞ்சிருக்கும் போது அந்த கொழுந்தை வந்து ஃபுல்லாக சாப்பிட்ருங்க, அரிச்சு எடுத்துரும். ஸோ அதைத்தான் குருத்துப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. நாங்கள் எங்கள் தோட்டத்தில் ஃபேஸ் பண்ணுற மெயின் ரெண்டு ப்ராப்ளம் இதுதாங்க. இதுக்கு ஏதாவது ரெமடிஸ் இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வகையில் நம்ம அடுத்து பார்க்க போகிற பிளான்ட் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா ஜி ஃபோருங்க. ஜி ஃபோர் வந்து என்ன ஒரு அட்வான்டேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வளரக்கூடிய ஒரு செடிங்க, சீக்கிரமாக வளரும். அதாவது இதுக்கு தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படும். எங்களுக்கு இதில் அட்வான்டேஜஸ் நாங்கள் வந்து எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது என்ன அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இலை வந்து ரொம்ப அகலமாக இருக்குங்க, ரொம்ப அடம்பாக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் வந்து இப்போது வி ஒன்னாக இருக்கட்டும், எம்ஆர் டூவாக இருக்கட்டும், புழுவுக்கு ஃபீடிங் கொடுக்கும்போது சீக்கிரமாக கவரே ஆகாதுங்க. பட் ஜி ஃபோர் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நாலு இலை we one வைக்கிறோம் அப்படின்னா இது ரெண்டு இலை வச்சா போதுங்க. ஸோ வேலை வந்து டக்குன்னு முடியும். ஸோ எங்களுக்கு ஜி ஃபோரில் இதெல்லாம் அட்வான்டேஜஸ்ங்க. அதே மாதிரி இதில் டிஸ்அட்வான்டேஜ் அட்வான்டேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் இதில் அதிகங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து தண்ணி அதிகமாக தேவைப்படும். ஜி ஃபோரை பொறுத்த வரைக்கும் தண்ணி எந்த அளவுக்கு விடுறோமோ அந்த அளவுக்கு அந்த செடியில் வந்து பார்த்திங்கன்னா நீர் சத்து ஈரப்பதங்கிறது அதிகமாக இருக்குங்க.
மற்ற ரெண்டு எம்ஆர் டூ we ஒன்னை கம்பேர் பண்ணல இதில் தாங்க ஈரப்பதங்கிறது அதிகமாக இருக்கும். பட் எங்களுக்கு ஏன் இது ட்ராபேக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து வாய்க்கால் பாசனம் கிடையாதுங்க, சொட்டு நீர் பாசனம். அதனாலயோ என்னமோ எங்களுக்கு வந்து ஜி ஃபோரில் வந்து பெருசாக ஈல்டு வரலங்க. ஸோ உங்களுக்கு வாய்க்கால் பாசனத்தில் நீங்கள் ஜி ஃபோர் போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி ஈல்டு வருதுங்கிறது கமெண்ட்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வி ஒன்னை விட இதோட நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னா கம்மியாக தாங்க இருக்கும். We one வந்து இருக்கிற நியூட்ரிஷன் வந்து ஜி ஃபோரில் வந்து கிடைக்காதுங்க. இதுலேயும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜி ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள்லேயே நம்ம வந்து அறுவடை பண்ணி புழுவுக்கு நம்ம ஃபீடிங் கொடுத்துடணுங்க. ஜி ஃபோரை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாளை தாண்டிட்டாலே அது வந்து சீக்கிரமாக முதிர்ச்சி அடைஞ்சிருங்க. முத்தி போச்சுன்னா நம்மளுக்கு ஈல்டுங்கிறது வந்து குறைவாக தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் ஜி ஃபோரோட ட்ராபேக்ஸுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எம்ஆர் டூங்க. எம்ஆர் டூ வந்து ஒரு ஆல்ரவுண்டர்னே சொல்லலாங்க. பட்டுப்புழு வளர்க்குறோம் அப்படின்னாலே எம்ஆர் டூங்கிற செடி இல்லாமல் யார் தோட்டத்துலேயுமே இருக்காது, நான் கேள்விப்பட்ட வரைக்கும். அதே மாதிரி நான் செரிகல்ச்சர் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்கிறீங்கன்னா மறக்காமல் எம்ஆர் டூவையும் நடவு பண்ணிடுங்க. கூட நீங்கள் எந்த பிளான்ட் வச்சாலும் எம்ஆர் டூங்கிறது வந்து கை கொடுக்குங்க. அதே மாதிரி மா எம்ஆர் டூங்கிறது வந்து முத்தும் போது நல்ல ஒரு நார்ச்சத்தை கொண்டதுங்க. இதை வந்து நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொடுக்கறத விட நம்ம ஃபைனல் ஆறு நாள் தலையில் அதுவும் கடைசி நாலஞ்சு வேளை கொடுத்தோம்னா இன்னும் நல்ல ஈல்டு வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குங்க. அதே மாதிரி எம்ஆர் டூங்கிறது வந்து எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிக்குங்க. நம்மளுக்கு மழை காலம் வெயில் காலம் எல்லாத்துக்கும் தாங்கக்கூடிய ஒரு செடின்னு பார்த்தீங்கன்னா எம்ஆர் டூ தாங்க. நீங்கள் தண்ணியே விடாமல் விட்டால் கூட அது சீக்கிரம் காஞ்சு போகாதுங்க. அதே அளவு அதே மாதிரி இதில் சில ட்ராபேக்ஸ் இருக்குதுங்க. அது என்னென்னு பார்க்கலாம். எம்ஆர் டூவை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஃப்ளட் இரிகேஷன், அதாவது நீரோட்டம் வந்து அதிகமாக வாய்க்கால் பாசனமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து நல்ல எஃபெக்டிவாக இருக்குங்க. Because நீங்கள் வா நீங்கள் வந்து சொட்டு நீர் பாசனமாக இருந்ததுன்னா எம்ஆர் டூ செட் ஆகாதுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கொஞ்ச நாள் நம்மளுக்கு நீர்ச்சத்து கம்மியானாலுமே இதில் சீக்கிரம் இலை வந்து உதிர ஆரம்பிச்சிருங்க. அதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபீடிங் கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஷார்ட்டாக ஷார்ட்டாக தாங்க வந்து ஒரு வாது கிடைக்கும். அப்போ என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து வேலையே முடியாத மாதிரி இருக்குங்க. நாங்கள் அதிகமாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது இதுதாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து ஸ்டார்டிங் ஒரு ஃபர்ஸ்ட் ரெண்டு பேட்ச் வந்து எம்ஆர் டூ தாங்க கொடுத்தோம். அதில் வந்து நம்மளுக்கு நீர் வந்து கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்கிறதுனால கம்மியாக நீர் கொடுத்ததுனால இது என்னாச்சுன்னா இலை வந்து விழுக ஆரம்பிச்சிருச்சுங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா நாங்களுக்கு வேலையே முடியாத மாதிரி ஒரு முழம் அந்த அளவுக்கு தாங்க செடியே நின்றியே இருந்தது. உங்ககிட்ட வாய்க்கால் பாசனமாக இருக்குது, எங்களுக்கு வாய்க்கால் அளவுக்கு தண்ணி போகும் அப்படின்னீங்கன்னா எம்ஆர் டூ அடிச்சுக்கிறதுக்கு வேறு எதுவுமே இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வி ஒன்னாக இருக்கட்டும் ஜி ஃபோராக இருக்கட்டும், அதில் பார்த்தீங்கன்னா வாதுங்கிறது வந்து ஒரு நாலு வாது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பத்து வாதாவது குறைஞ்சது வருங்க. வாதுங்கிறது வந்து அதிகமாக சுற்றளவில் வந்து அதிகமாக முளைக்கக்கூடிய ஒரு செடிங்க இது. அதே மாதிரி எங்கள் ஊர் சைடில் இப்போ அதுலேயும் எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிணற்றுல தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உப்புத்தன்மை அதிகமாக இருக்குதுங்க. ஸோ ஸோ நாங்கள் இந்த ரெண்டு வருஷத்தில் நாங்கள் பார்த்த எங்கள் எக்ஸ்பீரியன்ஸுக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் இதுங்க.
ஸோ உங்களுக்கு ஏதாவது நீங்கள் உங்கள் தோட்டத்தில் ஏதாவது இந்த மாதிரி அட்வான்டேஜஸ் அண்ட் ட்ராபேக்ஸ் பார்த்துருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக இந்த மாதிரி நோய் தாக்கத்துக்கெல்லாம் உங்களுக்கு ஏதாவது ரெமெடிஸ் தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ எங்கள் அனுபவத்தில் கிடைச்ச இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ புதுசாக செரிகல்ச்சர் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இது உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. வாழ்க பாரதம், வளர்க விவசாயம்.